கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு தேவ சிந்தனை, எவ்வளவு அழகா கர்த்தர் ஆபிரகாமுகிட்ட ஈசாக்கு கிட்ட வாக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. இந்த தேசத்தில் நீ வாசம் பண்ணு, உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன் சந்தானமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்துல பாருங்க, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை போல ஈசாக்கின் நாட்களிலும் ஒரு பஞ்சம். பஞ்சத்தை நிமித்தமாக நாடு விட்டு நாடு போன ஒரு ஈசாக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த தேசத்தில் நீ வாசம் பண்ணு. ஏன்னா அமலேக்கியனுடைய அபிமெலேக்குடைய ஒரு பெரிய ஒத்தாசை ஆபிரகாம் இருந்தது தேவனுக்கு தெரியும். அதே தேவன் சொல்றார், இதே அபிமெலேக்கு உனக்கு ஆசை, உனக்கு ஒத்தாசையா இருப்பார். ஆனா அந்த ஒத்தாசை அங்க கிடைக்கல. ரெண்டு மூணு போராட்டங்கள். ஆனா கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதம் தெரியுமா? நீ இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாய் ஆபிரகாமு கிட்ட ஒரு ஆணையை நிறைவேற்றுவேன். உங்க அப்பா ஆபிரகாமிட்ட நான் ஒரு வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறேன், ஆர்டர் கொடுத்திருக்கிறேன், நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். அப்போ இந்த தேசத்துல இதுவரை பாருங்க, வேலை இல்லாம இருப்பீங்க, பஞ்சத்தை நிமித்தமாக வேற வேலைக்கு போயிருப்பீங்க, சிலர் வெளிநாட்டுக்கு வேலை போயிருப்பீங்க. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான், இந்த தேசத்தில் வாசம் பண்ணு. சிலர் க கடன்பட்டு இக்கட்டில் இருப்பீங்க, வியாதிப்பட்டு ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க. உங்கள்கிட்டையும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ தைரியமா இருங்க, உங்க வியாதியை நீக்குவேன். காரணம் சொல்றார், என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால். அடுத்த வசனத்துல அவன் என் விதிகளையும் கற்பனையும் கை கொண்டதால் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன். சுகத்தோடு இருப்பீங்க, பலத்தோடு இருப்பீங்க, உந்த சந்ததிக்கு தருவேன்னு சொன்னதை ஆண்டவர் கொடுப்பார். நிச்சயமா சொல்றேன், ஒரு குழந்தை இல்லாமல் இந்த ஆபிரகாமுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தாரே, அந்த தேவன் உங்களுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்கள் கைகள் யாவும் பலப்படும். நெகேமியா ஒன்பதுல சொன்னது போல, கட்டாத வீடு, அந்த கட்டாத தேசத்துல போறான் ஆபிரகாம். போற பாருங்க, இந்த ஈசாக்கு பெரிய சீமானாய் வருகிறார். அந்த ஜனங்கள் சொல்றாங்க, கர்த்தர் உம்மோடு, கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படி நீங்க எந்த தேசத்துல இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வலதுபுறமும் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகி உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன் சந்தானங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னது போல சந்ததிகளை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.